பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. 115வது நாள் நமது பாலஸ்தீன மீட்பு போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நமது பத்திரிகைகளுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது, எப்படி 115 நாட்கள் இந்த போராளிகள் குழுக்கள் தாக்கு பிடிக்கிறார்கள், இது என்ன ஒரு அதிசயம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று. ஆனால் அவர்களுடைய கண்களை இன்றைக்கு விரிய திறந்திருப்பது என்னவென்று சொன்னால், நேற்று நாம் சொன்ன அவர்களுடைய டவர் 22 தாக்கப்பட்டது தான். இப்போ பைடனுக்கு அது தெரியல, ஜோர்டானில் உள்ள பேஸா சிரியாவில் உள்ள பேஸான்னு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கான். எல்லாரும் சிரிக்கிறான். அதை வருத்தத்தோடு போராளிகள் குழுக்கள் சொல்லியிருக்கிறார்கள், நம்மளுடைய நாடு நம்மளுடைய பிரதேசமும் எவ்வளவு கேலிக்குறியாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த இடத்துல வேணுமானாலும் பேஸ் வச்சுக்கலாம். ஏன்னா ஜோர்டான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லுவார், அது எங்கள் நாட்டு பேஸ் இல்லைன்னு. ஆனால் அடிச்சிருக்காங்க. அப்போ சிரியாவில் இருக்குன்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா இது ஜோர்டானில் தான் இருக்குன்னு. எப்படி இருக்கு? அவ்வளவு கிள்ளுக்கீரையா இந்த முஸ்லீம் நாடுகள் தங்களுடைய இடங்களை தாரவார்த்து தந்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய படையை வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு பட்டாளத்து சிப்பாய்களை விட அடிமைகளாக இருக்கிறோம் என்று. அது நடந்துட்டு இருக்கு. அதைத்தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு கோபம் வரும்னு பார்த்தா கோபம் வரலை. யூகேன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் ஆங்கில நாட்டை விட்டு ஈரான்கிட்ட பேச வைக்கிறாங்க, இப்படியெல்லாம் அடிக்காதீங்க நாங்கள் பாவங்க அப்படின்னு. நேற்று 3 பேர் இறந்தாங்க, 24 பேர் காயம்பட்டாங்கன்னு சொன்னது இன்னைக்கு 40 கூடியிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக காயம்பட்டவர்கள் 400க்கு மேலே, இறந்தவர்கள் 30க்கும் மேலே. சரி, அது பெரிய செய்தி. அவங்களுக்கு என்னன்னா எப்படி தாக்கிட்டாங்க, நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கும்போது ஒருத்தன் கண்டுபிடிச்சி சொல்கிறான், ரொம்ப உங்களை விட அலர்ட்டாக இருந்திருக்காங்க சிரியா ஈராக்கில் உள்ள ரெசிஸ்டன்ஸ். ஒரு கேப்பு கிடச்சோன்னா டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டான். இப்போ அது ட்ரோன்ஸா அல்லது மிசிலான்னு கூட கண்டுபிடிக்க முடியல. இப்போ எவ்வளவு நுணுக்கத்தோடு இந்த யுத்தத்தை போராளிகள் குழுக்கள் கொண்டு செல்லுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது நான் சொன்ன 3 பெட்டாலியனை விட்ரா பண்ணியிருக்கு, காசால இருந்து வெளியேற்றிருக்காங்கன்னு. வந்து சேராமல் வந்து சேர்ந்தாங்க இஸ்ரேலில் 9,000 பேர் நேராக பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். இதில் என்ன வேடிக்கைன்னா, நிறைய பேர் நேரே யுத்தத்தில் கலந்துக்கிடாதவன்.
அவனுக்கும் சேர்த்து பைத்தியம் பிடிச்சிருக்கு அங்கே உள்ள கோர நிலையை பார்க்கும்போது. இஸ்ரேலுடைய தோல்வியை அது எப்படித்தான் மறைக்க முயன்றாலும், நேற்று பல சர்வதேச செய்தி நிறுவனங்கள் இஸ்ரேல் சொன்னது இதுவரைக்கும் சொன்னது பொய், இனிமே சொல்ல போகிறதும் பொய். ஏன்னா நார்தன் காசாவை நான் கையகப்படுத்திட்டேன்னாங்க. நார்தன் காசால போராளிகள் குழு செட்டில் ஆகி எல்லாரையும் ரீஹாபிலிட்டேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாரையும் திரும்ப கொண்டு குடியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இப்போ படையை அனுப்ப போகிறானா. படையை எங்கே அனுப்புறது முடியாது. கான் யூனிஸில் மட்டும் 7 பிரிகேடு சண்டை போடுதான், 7 படைப்பிரிவு சண்டை போடுதான். எழுதுறான் 7 brigades fierce fighting but no avail, எந்த புண்ணியமும் இல்லை, அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. இஸ்லாமிய ஜிஹாத் ஒரு பக்கத்தை எடுத்துக்கிட்டான், அல் ஒமர் மார்டேஸ்ன்னு சொல்லி மார்டேஸ் பிரிகேட்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது, அல் முஸ்தபா மார்டேஸ் குரூப்புன்னு ஒன்று இருக்குது, அல் குஸ்ன்னு ஒன்று இருக்குது. எல்லாருமா சேர்ந்து அடி நிமிர் நிமிர் நிமித்துறாங்க. இவனால் முடிஞ்சது குண்டு போட முடிஞ்சது தான். அது நேற்று கூட நிறைய பேரை தப்பாக வச்சுட்டாங்க. என்ன ரொம்ப சோகமான ஒரு நிலை இந்த பாலஸ்தீன மக்களுக்குன்னு சொன்னால், நிறைய டிஸ்பிளேஸ்டு பீப்புள் வந்து ரஃபா பார்டரில் போய் இது பண்ணுறாங்க. அங்கே இருந்து எய்ட்ஸ் வரக்கூடாதுன்னு செட்டிலர்ஸ் போய் இது பண்ணுறேன். நான் சொன்னேன் அன்றைக்கே இந்த பையன் கிரிமினல்ஸ்ன்னு சொன்னேன். வந்தேரிகள்லாம் கிரிமினல்ஸ். அங்கே ஜெனின்லையும் வெஸ்ட் பெங்கால்லையும் துப்பாக்கி எடுத்து சுடுறான். அவனை என்ன செய்கிறான், காரை கொண்டு இடிக்கிறான். நேற்று கத்தி எடுத்து கண்டவனெல்லாம் சுட்டு குத்திட்டு ஓடி போயிட்டானோ. அவங்களுக்கு அந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கேயே இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ரஃபா பார்டரில் குவிஞ்சு இருக்கிற மக்களுக்கு இப்போ ஷெல்டர் இல்லை, சின்ன சின்ன டென்ட்டு காட்டுறாங்க. அவங்க சொந்த பூமியை விட்டு அவர்கள் அங்கேயே டென்ட்டுக்குள்ளால வாழ வேண்டியிருக்கு. ஆனால் அந்த மக்கள் இன்றைக்கு 26,000 பேர் உயிரை தந்து 7 லட்சம் இஸ்ரவேலர்களை டெல்லவியிலே அல்லாட விட்டுருக்காங்க. டெல்லவியிலேயே இது பண்ண விட்டுருக்காங்க. இப்போ அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 7 லட்சம் பேர், 208 குடியிருப்புகள் தவிர்க்கப்பட்டு இருக்கிறன. இடிச்சு இடிச்சு தள்ளிட்டாங்க எங்கள் பார்டர் இல்லை. இப்போ அதனால் ஹமாஸு கான்யூனிஸு சென்ட்ரல் காசா இங்கே வேலை செய்கிறாங்க, இங்கே போர் செய்கிறாங்க. நார்தன் காசாவில் வந்து ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. இவன் பிடிச்ச ஆஸ்பத்திரியெல்லாம் மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது இங்கே நடந்துக்கிட்டு இருந்தால் நம்ம ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் அதான் இப்போ ரொம்ப பெரிய இதாக இருக்கு. நேற்று மீட்டுலா ஜலால் ஆலம் நசிரத் போன்ற இடங்களை பயங்கரமாக தாக்கியிருக்கிறார்கள். இந்த புர்கான் மிஸ்ஸில் வந்து அதில் வந்து நிறைய மல்டிப்புள் அட்டாக்குக்குள்ள இது இருக்கான். அது என்ன சொல்கிறாங்கன்னா, Burkan the pride of Hezbollah arsenal, ஹிஸ்புல்லானோட படைகளின் பெருமையே வந்து புர்கானில் இருக்குன்னு. நேற்று ஃபலா புர்கான் இந்த ரெண்டையும் தான் நிறைய உபயோகப்படுத்தியிருக்காங்க.
அடுத்து ஒரு இந்த வாரத்தில் 42 குடியிருப்புகளை இவங்க தாக்குனதில் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு சிவிலியனை கூட கொலை செய்யலை. இல்லைன்னா அவங்களும் இப்போ 30,000 பேர் இஸ்ரேலில் இறந்தார்கள்னு ஒரு கணக்கு காட்ட முடியும். 42 குடியிருப்புகளை அழித்திருக்காங்க. அதில் 39 கட்டடத்தையும் இடிச்சிட்டாங்க. கட்டடம்னா குடியிருப்பு, ஒரு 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 ஏரியாவை எடுத்துட்டா 100 120 வீடுகள் இருக்கும். அப்போ ஒரு ஏரியா அப்படின்னா 39 எண்ணத்தை தரைமட்டமாக்கி விட்டார்கள். இங்கே தான் அவனுக்கு பயமே வருது. ஏன்னா நான் அந்த இடத்த அப்படியே காலி பண்ணிட்டு இருக்கேன், மேலே ஏறிக்கிட்டே இருக்கான் ஹிஸ்புல்லா. அடுத்தது இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா வந்து 150ல இருந்து 200 செட்டில்மெண்ட்ஸ் வரைக்கும் காலி பண்ணிட்டு டெல்லவீவை நோக்கி வெளியில் வர வச்சுருக்கேன். அதனால தான் அங்கே 3 லட்சம் 4 லட்சம் பேர் இந்த நார்தன் இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் உள்ளவங்க அங்கே வாழ்கிறாங்க. அதுக்கு பிறகு நேற்று ராசல் நக்கூராங்கிற ஏரியாவை இஸ்ரேல் பாம்பு பண்ணியிருக்கு பக்கத்து இடங்களெல்லாம். ஏன்னா இவங்க தான் தகவல் கொடுத்துருப்பாங்க இதுக்குன்னு. ஆனால் ஹிஸ்புல்லா பயன்படுத்தின ஆயுதம் இந்த மாதிரி இடங்களை கரெக்டாக கண்டு போய் தாக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. இப்போ இவங்க வந்து பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லாவை பற்றி இஸ்ரேலில் ஒரு அசஸ்மெண்ட் அவன் என்ன சொல்லான்னா, ஹிஸ்புல்லா 2 மணி நேரத்துக்குள்ளால 1000 மிசில் அடிக்க முடியும் நம்ம மேலே. நம்ம ஒன்றை இன்டர்செப்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா பெரும்பாலான அயன் டோம் பிளாட்ஃபார்மை ஹிஸ்புல்லா அடித்து உடச்சிட்டுது. அப்போ ஹிஸ்புல்லா கையில் டார்கெட்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதற்கு நேராக தன்னுடைய மிசில்களையும் தயாராக வைத்திருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லா அட்டாக்கில் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை எங்கே டெல்லவியூ இராணுவ முகாம்களில் அதிகரிச்சுட்டே போகுது. அதனால் இந்த IOFன்னு IDFன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிக் டிஃபென்ஸ் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸோடைய இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கு. என்னடா எல்லா பக்கமும் இருந்து எப்படி அடிக்கிறான், நம்ம ஒரு தாக்குதல் வந்தது அது மிசிலா ட்ரோனான்னு கூட தெரியாமல் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு திரும்ப தாக்கி விடுவார்கள்னு பார்த்தா இல்லை, ஈரான் சொல்லி கொஞ்சம் வேண்டாப்பா இதெல்லாம்னு சொல்ல சொல்கிறாங்க. இது என்ன நம்ம அமெரிக்கா நம்பினா அமெரிக்கா வந்து ஈரானை நம்புதே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம் வந்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலோட குழப்பம் இதோட நிற்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பெரிய இதை வந்து பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பர்ஸ் வந்து வெளியிட்டிருக்கு. அதில் என்னன்னா ஈஸ்ட் லண்டன் ஜூஸ் சேரிட்டின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஈஸ்ட் லண்டன் யூதர்களுடைய அறக்கட்டளை ஒன்று அவர்களுக்காக பணம் வசூலிக்கிறது. அடுத்து சாபாத் ஹவுஸ், சாபாத் ஹவுஸுங்கிறது சியோனிஸ்டுகளினுடைய நெட்வொர்க் வேர்ல்டு முழுவதும் இருக்குது, நம்ம பம்பாயிலும் இருக்குது. அவங்க தான் இந்த மும்பை தாக்குதலுக்கு அட்டாக் முதல் இதை இது பண்ணாங்க. அங்கே தான் நிறைய பேர் வந்து தங்கியிருந்தா. நான் ஒரு பெரிய வீடியோவில் 1.25 மணி நேரம் ஸ்பீச்சில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஹூக்கில்டு கற்கரையில், அது நீங்கள் அதில் பார்க்கலாம். இப்போ சாபாத் ஹவுஸ் என்ன செய்யுதுன்னா, அது யூத இளைஞர்களுக்கு அவங்களுக்கு கிரைசிஸில் உதவி செய்துட்டு இருந்து. கிரைசிஸ்ன்னு சொன்னா வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும் போது அவங்களுடைய மன வளர்ச்சி, உடல் வளம், இதுக்கெல்லாம் உதவி செய்துட்டு இருந்து. இப்போ என்னன்னா, எங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்கெல்லாம் போய் இஸ்ரேலில் சண்டை போடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ரிக்ரூட்மெண்ட் நடக்குது, ஆயுத பிச்சை எடுக்கிறான் இஸ்ரேலு. அடுத்தால கூலிப்படைக்கு ஆள் உலகமெல்லாம் தேடுறான். என்ன அர்த்தம்? உன்னிட்ட 3,60,000 பேர் இருக்காங்க என்னுடைய ரிசர்வேஷனிஸ்ட்டுன்னு. இப்போ ஓம்படையெல்லாம் பின்ன காசால இருந்து பக்குவமாக வெளியில் வந்துடணும். அப்படி வந்து பைத்தியம் பிடிக்காது வேற விஷயம். ஆனால் உலகம் முழுவதும் இருந்து ரிக்ரூட்மெண்ட். அப்போ ஃபண்டு கலெக்ஷன் நிறைய நடக்குது. திவால் ஆகிட்டான்னு அர்த்தம். இப்போ 2024 இப்போ பட்ஜெட் செஷன் ஆரம்பிக்கிறான் எங்கே? இஸ்ரேலில். அதில் வந்து ஒரு deputy finance commissioner for budget resign பண்ணிட்டான். என்னால் இதுக்கெல்லாம் பட்ஜெட் போட முடியாது, பணம் இல்லாத விஷயங்கள்லாம், நீ அங்கே யுத்தத்தை தொடர்ந்தேன்னா என்னால் முடியாதுன்ட்டாங்க. அப்போ அங்கே அந்த குழப்பம் ஒரு பெரிய குழப்பமாக இருக்கா இஸ்ரேலில். அடுத்தது ஒருத்தன் சொல்கிறான் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்ல, எப்பா 75வது பிறந்த நாளை கொண்டாடினோமே, 80வது பிறந்த நாளை கொண்டாடுவோமா இஸ்ரேல் பிறந்த நாளை இருப்போமா அப்படின்னு கேட்குறான். நத்தியானு கோவம் வந்து என்ன தெரியுமா சொல்ல, உங்கள் எல்லாருக்கும் லை டிடெக்டர் டெஸ்ட் நடத்துவேன், என் கேபினெட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மினிஸ்டருக்கெல்லாம் நார்கோட்டிக்ஸ் டெஸ்ட் நடத்துவேன். ஜனவரி 4 மிலிட்ரி கேபினெட் மீட்டிங் ரகசியங்கள்லாம் எப்படி ஹமாஸுக்கு தெரியுதுன்னு கேட்டிருக்கான். அதான் ஒரு இராணுவ வீரன் சொன்னான், நம்ம ரொம்ப சத்தம் இல்லாமல் பேசணும், ஏன்னா ஹமாஸுக்கு காதில் உழுது அப்படின்னு. எங்கே இருந்து தகவல் எடுத்து அவர்கள் வேலை செய்கிறார்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிகவும் கேவலமாக நக்கல் பண்ணப்படக்கூடிய நாடு இது. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு தலைப்பு போட்டிருக்கான், indirectly Islamic defence Israeli defence force is equipping resistance. அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தளம் தான், இராணுவம் தான் யாருக்கு ஆயுதம் கொடுக்குறா? இஸ்லாமிய போராளிகளுக்கு ஆயுதம் கொடுக்குது. ஏன்னா இவன் போடக்கூடிய குண்டுகள் வெடிக்கிறது இல்லை. அதை வேற ஒரு அனாலிசிஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி இருக்க ஆயுதம் எல்லாமே வேஸ்ட்டு. போட்டையில் 50%ங்க, ஒரு தான் 15%ங்கிறான், ஒரு தான் 50%ங்கிறான். போட்ட குண்டுகளில் 50% வெடிக்காதது, அதையெல்லாம் எடுத்து அவனும் ரீமாடல் பண்ணி அதை வச்சு அடிக்கிறான். அதனால இன்டைரக்டாக நீ தான் கொடுக்குற. அப்புறம் உனக்கு ஆயுத கிட்டங்கள்லேருந்து எப்படிடா அவங்க வந்து சுமக்கிள் பண்ணிட்டு போகிறாங்க?
நீங்கள் ஒரு சின்ன அசஸ்மெண்ட் பாருங்கள். நேற்றும் முந்தா நாளும் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்டில் நடந்ததை பார்க்கும்போதும் இந்த ஆயுதங்களை பற்றி இப்போ வந்திருக்க வெளியில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்கும்போதும் நீங்கள் என்ன ஒரு முடிவுக்கு வரணும்? இவனுடைய பார்லமெண்ட்டில் உள்ள கேபினட் மினிஸ்டரை இவனால் நம்ப முடியலை, எல்லா விஷயங்களும் வெளியில் போகுதுங்கிறான். அப்போ அது என்னது? அது ஹமாஸுக்கே கேட்குதுங்கிறான். ஹமாஸ் is ஹியரிங்கிறான், அதுக்கே கேட்குதுங்கிறான். ரெண்டாவது ஆயுத கிட்டங்க ஒன்றும் பாதுகாப்பு இல்லை, அது அவ்வளவும் இங்கே வருது. அப்போ இவன்ட்ட என்னதான் இருக்கு? இவன் இன்டெலிஜென்ஸுன்னு சொல்லி நான் வேவு பார்க்கறதுக்குன்னு வச்சுருந்த எல்லா தளங்களையும் அழிச்சிட்டாங்க. இனி ஒரு ஜென்மம் எடுத்தாலும் அவன் வந்து இதையெல்லாம் ரீஹாபிலிட்டேட் பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு என்ன வச்சு அடிக்கிறான்னே தெரியலையே. ஆக இந்த மாதிரி ஒரு யுத்தத்தில் எந்த நாடும் இல்லை. அன்னைக்கு 6 நாடுகள் போராடினது எல்லாரும் இன்னைக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த அரபு நாடுகள் வேடிக்கை பார்த்தனா நான் இஸ்லாத்தை முன்ன வச்சு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்னு வந்தான் பாருங்க. அவன் வந்து என்ன செய்கிறான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. 115 நாளாக என்னப்பா சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகள்லாம் உருவான்னு சொல்லக்கூடிய United Nations Relief Works Agency அவங்க தான் கொஞ்சம் பிரெட்டு ரொட்டி துண்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஃபண்டு தரமாட்டேன்ட்டான். ஒரு நாடாகி 2 நாடாகி இப்போ 10-15 நாடுகள் நாங்கள் ஃபண்டு தரமாட்டோம். இது இஸ்ரேல் சொன்னால் ஒரு பொய்யை மையமாக வைத்து கொண்டு இவங்க ஃபண்டு தருவாங்க, நம்ம அதை வச்சு சாப்பிடலான்னு இந்த போராளிகள் இத்ததை ஆரம்பிச்சிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்க வந்து இந்த பைத்துல் முகத்தஸ் அல் அக்ஸா இவற்றை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீனர்கள் இந்த பூமியிலிருந்து முற்றாக துடைக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டும். இதுதான் அவங்களோட இது. இனிமேல் நம்ம ஹவுத்திஸ் சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து சாதாரண எதிரிகளோடெல்லாம் மோதுறது இல்லை, நேரு அமெரிக்கா கூட தான் போவாங்க. நேற்று டி பில்லர்னு சொல்லக்கூடிய லவ்ஸ் டி பில்லர்னு சொல்லக்கூடிய லூயிஸ் டி பில்லர்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை அடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க, அமெரிக்கா சொல்லுது, இது வரைக்கும் அவர்கள் எங்களை 21 தடவை தாக்கி விட்டார்கள் அப்படின்னு. இவங்க சொல்றாங்க 18 தடவை தான் நாங்கள் உங்கள் நேவல் ஆப்ரேஷன்ஸை இது பண்ணியிருக்கோம். அமெரிக்காவை துணிஞ்சு உன் கப்பலை அடிக்க முடியும்னு காட்டுறது அவங்க தான். இந்த கப்பல் விவகாரமெல்லாம் இது பண்ணி என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ ரெட் சீல இந்த அமெரிக்கா கப்பல்கள் வர்றதுனால அங்கே நேவி, அமெரிக்கா தன்னுடைய நேவியினுடைய சின்ன பிரிவை நிறுத்திருக்கனால எந்த கப்பலும் வரமாட்டேங்குது. ஏன்னா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு கார்கோவை ஏற்றிக்கிட்டு, அதாவது சரக்குகளை ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய இது ரிஸ்க் எடுக்க முடியாது ரெட் சீல. அதனால் இப்படி சுற்றிட்டு ஸ்பெயினுடைய பர்சிலோனா ஏர்போர்ட்டுக்கு போர்ட்டுக்கு வர்றதுக்கு, துறைமுகத்துக்கு வருவதற்கு 15 நாள் அதிகமாகுதான்.
அங்கே வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி ரீஃபியூவல் பண்ணி தான் அதால் அவங்க டெஸ்டினேஷனுக்கு போக முடியுதான். அதனால் உலகம் முழுவதும் சுற்றி வர வேண்டியிருக்கு. கேப் ஆஃப் குட் ஹோப்பில் அங்கே சீதோஷண நிலை சரியில்லைங்கிறாங்க. ஒருவேளை பனி உறைஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. அப்போ வியாபாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இதில் இந்த அமெரிக்காவால் இந்த தொந்தரவுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமெரிக்கா என்னன்னா எதை வச்சு நம்ம பேச அடித்தாம்னு தெரியலன்னா அது குழம்பிட்டு இருக்கு. அப்போ ஹிஸ்புல்லாவுடைய இந்த தாக்குதல் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தையும் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தையும் இது பண்ணி இப்போ 1.6 பில்லியன் ராத்திரி ராமானமே ஒன்றும் சாங்ஷன் பண்ண முடியல. ரோட்டில் பிச்சை எடுக்கிறானோ யூகேல கண்ட இடம் கண்ட சேரிட்டியெல்லாம் வச்சு. அடுத்தது ஈராக், நாங்கள் சும்மா இருப்போமான்னு அடிக்கிறாங்க. அவங்க Al Saadi base, Al Rukban base, Al Tanf base, Erbil airport using unmanned aerial vehicles, அதாவது ஆட்கள் போகாத கப்ப இதில் வச்சு அவங்க அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வேகமாக தான் சொல்ல முடியுது, நம்ம நிறுத்தி பேசுனா டைம் போயிடும். The Islamic resistance Iraq is consistent and continuous. யார் அமெரிக்காக்காரன் பாராட்டுறான். ஈராக்லேயும் சிரியாலேயும் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய போராளிகள் க்ளீனாக பிளான் பண்ணி நிதானமாக அடிச்சுக்கிட்டே இருக்கான், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கான், இடைவிடாமல் தாக்கி கொண்டு இருக்கிறான். அதில் சிவிலன் நேவல் ஃபெசிலிட்டி எங்கள் இதிலுடைய, அதாவது இஸ்ரேலுடைய இதெல்லாம் தாக்கியிருக்காங்க. பென்டகன் சேஸ், பென்டகன் வந்து எங்கள் பேஸில் 165 தாக்குதல்களை சிரியாவிலும் ஈராக்கிலும் உள்ளவங்க. ஒரு சுதந்திர போர் முழு அளவில் நடக்குது. இப்போ கோலான் ஹைட்ஸில் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டு அங்கே இருந்து கொஞ்சம் மிசில்களை தாக்கி எரிஞ்சிருக்கிறாங்க. இதுக்கடையில் இஸ்ரேலுக்கு என்ன வந்துன்னு தெரியல, ஒரு 19 பெண் கைதிகளை காசால அரெஸ்ட் பண்ண பெண் கைதிகளை விடுதலை செய்திருக்கிறார்கள். இந்த சீஸ்ஃபயருக்கு ஒரு பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அது 2 மாதம் சீஸ்ஃபயரா. அதில் ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா நீ காசா விட்டு போயிடணும்னு, இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா நீங்கள் ஹமாஸ் போராளிகள் போயிட்டால் நாங்கள் மீதி உள்ள மக்களுக்கு கையில் இதை கொடுக்குறோம், நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்கள் இராணுவ வீரர்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் தூக்கம் இல்லை. ஏன்னா ஒரே சைரன் சவுண்டு, அது முடியாது, நீ முதல்ல வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு பிறகு அதை டிசைன் பண்ணுவோன்னு. இதில் ஒரு முத்தாய்ப்பான செய்தி என்னன்னு சொன்னால், ஈராக்குக்கு ஹிஸ்புல்லாட்ட நிறைய மிசில்ஸ் இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, இவ்வளவு எதுக்கு சேர்த்து வச்சுருக்கேன்னு. It is for the next வார்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த யுத்தத்துக்கு இப்போ வச்சுருக்காங்க. எப்போ அடுத்த யுத்தத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க, ஹிஸ்புல்லா பிளான் பண்ணியிருக்கேன். அது எப்போ அடுத்த வருஷத்துக்குன்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது, அது அடுத்த தாக்குதலுக்குன்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. நாங்கள் இனிமேல் அடுத்த யுத்தத்துக்கு அப்போது 4-5 யுத்தங்களையே பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியும் இதே மாதிரி. ஆக திரும்பும் திசையெல்லாம் மிகப்பெரிய நஷ்டங்களுக்கு உள்ளாகி தன்னுடைய குடிமக்களில் பெரும்பகுதியினர் பைத்தியம் பிடிக்கக்கூடிய நிலைக்கு உள்ளாக்கி தன்னுடைய மிலிட்ரிக்கே வந்து நார்கோட்டிக்ஸ் டெஸ்ட் பண்ணணுங்கிற குழப்பத்தோடு அமர்ந்து கொண்டு இருக்கிறது நம்மளுடைய இஸ்ரேல். அந்த இஸ்ரேல் அவர் சொல்லி ஈரான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் அடுத்த பிறந்தநாள் விழாவை காண்பீர்களா என்பது கஷ்டம்தான். ஏன்னா இப்போ நீ அமெரிக்காவில் போய் ஆவுங்கிற அமெரிக்கா வந்து யூகே வழியாக ஈரான்ட்ட சொல்லுது, கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடாதா அப்படின்னு. அவங்க ஏதாவது பார்த்து செய்கிறாங்களா இல்லையாங்கிறத நாளைய வீடியோவில் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.